உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய வயலுக்கு வந்திருக்கிறேன். பாருங்க, இப்பொழுது வசந்த காலம், பருவ காற்று அடித்து கொண்டு இருக்குது. பாருங்கள், காற்றை கட்டப்படி குழுவிலண்டு. உறவுகள் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எழுபதாவது நாள் விதைச்சி வெள்ளாமை. பாருங்க, கயிறாக கயிறாகி கொண்டு இருக்காங்க எங்களோட வெள்ளாமையில். பாருங்க, வெள்ளாமை கயிறாகி கொண்டு இருக்காங்க. புல் குடலை கயிறு வருது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே உறவுகள் இப்போ வந்து இங்கே கூடுதல் அங்கட இந்த வெட்டைக்குள்ள வந்து வந்து ஏக்கருக்கு முப்பது நாற்பது மூடை தான் அடித்து கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளே அடிக்கணும் என்று எதிர்பார்க்குறேன். அப்படி தான் வெள்ளாமையை கொண்டு வந்திருக்கிறேன் வளர்த்து. பாருங்கள், வெள்ளாமையை ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஐம்பது மூடை விளைய வைக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிறேன். நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். அதுக்கு இறைவன் ஆசீர்வாதம். அதான் உறவுகள். இன்றைக்கு வந்து எழுபது எழுபதாவது நாள் வெள்ளாமை. பாருங்கள், வெட்ட மட்டும் வீடியோ போடுவேன். பாருங்கள், வெட்டக்குள்ளே பார்ப்போம், ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போமே. நன்றி.